உம் நாமம் சொல்ல சொல்ல என் உள்ளம் மகிழுதையா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம்மின்பம் பெருகுதையா.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்துகின்றோம். இந்த மாதத்தின் வாக்குத்தத்த செய்தியின் தியான வேளையிலே இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அவருடைய வல்லமையின் வார்த்தைகளை உங்களுக்கு கொண்டு வருவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
மாணிக்கத் தேரோடு காணிக்கை தந்தாலும் உமக்கது ஈடாகுமா? மாணிக்கத் தேரோடு காணிக்கை தந்தாலும் உமக்கது ஈடாகுமா? உலகமே வந்தால் உறவுகள் நின்றால் உமக்கது ஈடாகுமா? உலகமே வந்தால் உறவுகள் நின்றால் உமக்கது ஈடாகுமா? உம் நாமம் சொல்ல சொல்ல என் உள்ளம் மகிழுதையா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம்மின்பம் பெருகுதையா.
இந்த மாதத்துக்காக தேவன் நமக்காக வைத்த வாக்குத்தத்த வார்த்தை ஏசாயாவின் புத்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், அதனுடைய இரண்டாவது பகுதி. தேவ பிள்ளைகளே, எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காக நடத்தி வருகிறவர் நீரே. அந்த வசனத்தின் ஆரம்ப பகுதி சொல்லுகிறது, கர்த்தாவே எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவீர். ஒரு வேண்டுதலின் வார்த்தையாய் இந்த வார்த்தை அங்கே தொனிக்கின்ற பொழுதிலும் தேவ பிள்ளைகளே, அந்த வேண்டுதல், அதாவது சமாதானத்தை என் தேவன் எனக்காய் கட்டளையிட வேண்டும் என்று சொல்லப்படுகிற பொழுது அங்கே சொல்லப்படுகிற எதிர்பார்ப்பு அல்லது கொடுக்கப்படுகிற எதிர்பார்ப்பு காரணம், எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காய் நடத்தி வருகின்றவர் நீர் என்பதனாலே. ஆம் தேவ பிள்ளைகளே, நம் கிரியைகள் எல்லாவற்றையும் நமக்காய் நடத்தி வருகிற ஒரு தேவன். நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றி, நம்முடைய வாழ்க்கையிலே சமாதானம், நம்முடைய வாழ்க்கையிலே நம் வாழ்க்கையின் ஓட்டத்தின் அந்த பலனை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம் என்றால் கர்த்தராகிய தேவன் எங்களுக்காக கிரியை செய்கிறதன் மூலமாக மட்டுமே. ஆம் பிரியமானவர்களே, கடந்த வாரத்திலும் அதற்கு முந்தின வாரத்திலும் ஏசாயாவின் புத்தகம் நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தின் கடைசி பகுதியையும் பதினோராவது வசனத்தையும் வைத்து இன்றைய மாதத்தின் தியான செய்தியை நாம் தியானித்து வந்தோம். வசனம் சொல்லுகிறது, எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வேன் என்று சொல்லுகிற ஒரு ஆண்டவர், தமக்கு சித்தமானதை நம்முடைய வாழ்க்கையிலே நடப்பிக்கின்ற ஒரு தேவன். அப்படி அவர் நடப்பிக்க வேண்டுமாக இருந்தால் கடந்த வாரங்களின் செய்தியின் ஒரு சுருக்கத்தை உங்களுக்கு தருகின்றேன். தேவ பிள்ளைகளே, நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறவர்களாய் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வின் நடையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி நாம் மாற்றிக்கொள்ளுகின்ற பொழுது கர்த்தர் நமக்கு செய்கின்ற அந்த அதிசயமான காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் பார்க்க முடியும். விசுவாசித்து நடந்தால் மட்டுமே, தேவனை நம்பினால் மட்டுமே, தேவன் எனக்காய் காரியங்களை செய்து முடிப்பார் என்று தேவ பிள்ளைகளே நாம் நம்பி விசுவாசித்து நாம் நடக்க ஆரம்பிக்கிற பொழுது கிரியை செய்கிற ஒரு தேவன், செயல்பட ஆயத்தமாய் இருக்கிற ஒரு ஆண்டவர் உங்களுக்காய் அவர் காரியங்களை செய்ய அவராலே முடியும். எலியாவின் வாழ்க்கையிலே நீ போய் ஒளித்துக் கொண்டிருக்க வேண்டிய ஒரு இடத்தை குறித்து தேவன் சொல்லுகிறார். அந்த இடத்தினுடைய அடையாளத்தை குறிப்பிட்டது மட்டுமல்ல, கேரீத் ஆற்றங்கரையண்டையிலே நீ ஒளித்துக் கொண்டிரு. அப்படி என்றால் ஒளித்துக் கொண்டிருக்கிற பொழுது உனக்கு என்ன நடக்கும்? உனக்காக கிரியை செய்கிற ஒரு தேவன், உனக்காக காரியங்களை நடத்தி வருகிற ஒரு தேவன். அந்த தேவனாகிய கர்த்தராகிய நான் அங்கே உன்னை போஷிக்கும்படி காகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்று அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அங்கே அழைப்பு இருக்கிறது, தேவனுடைய திட்டம் இருக்கிறது, சித்தமானவைகளை செய்யும்படி தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். குறிப்பிட்ட காலம் எலியாவுக்கு தேவனுடைய நடத்துதல் ஆயத்தப்படுத்துகின்ற ஒரு நேரம் அங்கே தேவைப்படுகின்றது. எலியாவை பலப்படுத்த வேண்டிய ஒரு தேவை அங்கே காணப்படுகிறது. கர்த்தர் அவனை பலப்படுத்தும்படி, கர்த்தர் அவனுடைய வாழ்விலே தேவன் எவ்வளவு பெரியவர் என்பதை, செயல்படுகிற தேவன் எத்தனை ஆச்சரியமானவர் என்பதை அங்கே கர்த்தர் அவனுக்கு காண்பிக்கும்படி தேவன் ஒரு நேரத்தை ஒதுக்குகிறார். ஆகவே ஒதுக்குகிற தேவன் தமக்கு சித்தமானவைகளை எலியாவின் வாழ்க்கையிலே நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக காரியங்களை நடத்துகிற தேவன் அங்கே செயல்பட ஆயத்தமாய் இருக்கிறார். ஆகவே இங்கே தேவனுடைய சித்தம் இருக்கிறது, செயல்படுகிற காரியம் இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, வாக்குத்தத்தம் கொடுக்கப்படுகிறது. எப்படி ஆண்டவரே, எப்படி நடக்கும், யார் எனக்கு செய்வார்கள்? அப்படி என்றால் நான் ஒளித்திருக்கின்ற காலங்களிலே என்னுடைய தேவைகள், என்னுடைய தனிப்பட்ட காரியங்களை யார் கவனித்துக் கொள்வார்கள்? தேவன் சொல்லுகிறார், கட்டளையிடுவேன். உனக்கு கட்டளையிடப்படுகின்ற அந்த காரியங்கள் உனக்கு தேவனுடைய கிரியையை நடப்பிக்கும். அந்த கிரியை நடப்பிக்கும்படி நான் அங்கே ஆயத்தமாய் இருக்கிறேன் என்று தேவன் அங்கே காரியங்களை அங்கே செய்கிறார். இப்பொழுது எலியாவின் பங்கு என்ன தெரியுமா? இங்கே அவன் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கும்படி அங்கே அவன் ஆயத்தப்பட வேண்டும். ஆகவே தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு அந்த அந்த செய்தியை நீங்கள் நன்றாய் அறிந்து பெற்றுக்கொண்டு விசுவாசித்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அதற்கு அடுத்த வாரத்திலே நாம் தியானித்த பொழுது தேவ பிள்ளைகளை அழைத்த தேவன் அழைப்பிலே நம்மை தம்முடைய கிருபையினாலே நிறைத்து நடத்தும்படி ஆயத்தமாயிருக்கிற ஒரு தேவன் அங்கே அவர் என்ன சொல்லுகிறார்? அழைத்த தேவனுடைய பிள்ளைகள் அங்கே எதை செய்தாலும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்கிறவர்களா. அதாவது தேவனுடைய மகிமை என் வாழ்க்கையிலே நிறைவேற வேண்டும் என்கிற நோக்கம் மட்டுமே அங்கே காணப்பட வேண்டும். எலியாவின் சம்பவத்தை மீண்டுமாய் எடுக்கிறேன் பாருங்கள். தேவனுடைய சித்தம், தேவனுடைய திட்டம், தேவனுடைய நடத்துதல், தேவனுடைய நேரம், தேவனுக்காய் வாழும்படி ஆயத்தப்படுகின்ற ஒரு மனிதன், அதே நேரத்திலே வாக்குத்தத்தம், தேவனுடைய அனுப்புதல் அங்கே நடைபெறுகிற பொழுது அங்கே அவன் விசுவாசித்து நடக்கும்படி தன்னை அவன் அர்ப்பணிக்கிறான். இப்பொழுது அங்கே செய்யப்படுகின்ற ஒவ்வொரு காரியங்களும் எதை செய்தாலும் எப்படி இருந்தாலும் எல்லாம் தேவ மகிமைக்கான காரியங்களாய் அவைகள் நடைபெறுகின்ற பொழுது அங்கே வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனை அடுத்த நிலைக்கு தேவன் அழைத்து செல்லுகிறதை அங்கே பார்க்கிறோம். அந்த எலியாவின் சம்பவத்தை நீங்கள் படித்து பார்க்கிற பொழுது உங்களுக்கு நினைவிருக்கக்கூடும். இப்பொழுது காகங்கள் அப்பங்களை கொண்டு வந்து இறைச்சிகளை கொண்டு வந்து போடுகிறது. அங்கே ஆற்றின் தண்ணீரை அவன் குடித்து அவன் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இப்பொழுது ஆற்றின் தண்ணீர் வற்றி போனது என்று அங்கே வாசிக்கின்றோம். அங்கே ஆற்றின் தண்ணீர் வற்றி போன உடனே கவனிக்கிற தேவன், காரியங்களை செய்கிற தேவன், எங்களுக்காக எல்லாவற்றையும் நடத்தி வருகிற தேவன் நமக்கு அடுத்தது என்ன தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையில இதை நீங்கள் முழுவதுமாய் ஏற்று வாழும்படி உங்களை அன்போடு அழைக்கின்றேன். தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்வின் அடுத்தது என்ன என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். நமக்கு திட்டம் பண்ண தெரிகின்றது, நமக்கு எதிர்பார்க்க தெரிகின்றது, நமக்கு விரும்ப தெரிகின்றது. ஆனால் நம்மால் செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலை, செயல்பட முடியாத காரியங்கள் நம் வாழ்க்கையில இருக்கிறது. ஆனால் எந்த இடத்திலும் அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் தமக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வேன் என்று சொல்லி தேவன் நம்மை அழைத்திருப்பாராக இருந்தார், சகோதரனே சகோதரியே, நமக்கு அடுத்தது என்ன என்பதை நாம் அந்த இடத்திலிருந்து இன்னும் ஒரு இடத்துக்கு நாம் செல்ல வேண்டுமாக இருந்தால், அல்லது இன்னும் ஒரு படி நாங்கள் முன்னோக்கி செல்ல வேண்டுமாக இருந்தால், தேவ பிள்ளைகளே, தேவன் அதை கவனிக்கிறார். இப்ப எப்படி கவனிக்கிறார் என்றால், இந்த மாத வாக்குத்தத்தம் சொல்லுகிறது, சமாதானத்தை கட்டளையிடும்படி ஆயத்தமாயிருக்கிற ஒரு தேவன் எங்கள் கிரியைகள் எல்லாம் எங்களுக்காக நடத்தி வருகிறவராய் அவர் இருக்கிறார். அப்படி என்றால் பல வேளைகளிலே நாமே நமக்காக யோசித்து நாம் கலங்குகிறோம். நாமே நம்முடைய காரியங்களை குறித்து அங்கலாய்ப்போடு நாம் இருக்கிறதுனாலே நமக்கு தேவன் தந்திருக்கின்ற அந்த ஆசீர்வாதங்களை, சொற்ப ஆசீர்வாதங்களை, தேவன் நமக்கு தந்திருக்கின்ற ஆசீர்வாதமாய் கொடுத்திருக்கிற அல்லது கிருபையாய் கொடுத்திருக்கிற அந்த குறிக்கப்பட்ட அல்லது நமக்கு தரப்பட்ட வாழ்க்கையை நாம் அங்கே தேவனுக்குள்ளே விசுவாசத்தோடு வாழாமல் நாம் அதை புறக்கணிக்கிறவர்களாய் நாங்கள் இருக்கிறோம். இதற்கு ஒரு உதாரணம் புதிய ஏற்பாட்டிலே நான் சொல்ல முடியும். அங்கே ஒரு எஜமான் வெளி தேசத்துக்கு பிரயாணமாய் போகிற பொழுது தன் வேலைக்காரர் ஊழியக்காரர்களை அழைத்து அவர்களிடத்திலே ஒவ்வொருவரிடத்திலும் ஒவ்வொரு தொகை ஆன ஒவ்வொரு அளவான பொறுப்புகளை அவன் கொடுக்கிறான். ஒருவனுக்கு அங்கே பத்து தாளந்து, ஐந்து தாளந்து, ஒரு தாளந்து கொடுக்க, அங்கே ஒரு தாளந்தை கொடுத்தவன் என்ன செய்கிறான்? இந்த ஒரு தாளந்தை வைத்துக் கொண்டு நான் என்ன செய்ய முடியும் என்று ஒருவேளை அவன் யோசித்திருக்கலாம். அல்லது இந்த எஜமானுடைய குணாதிசயம் என்ன என்பதை அவன் கற்பனை பண்ண ஆரம்பிக்கிறான். அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நினைத்து பார்க்க ஆரம்பிக்கிறார். ஆகவே அவன் செய்த காரியம், அந்த ஒரு தாளந்தை நான் நிலத்தில் புதைத்து வைத்தேன் என்று சொல்லி எஜமானிடத்திலே அவர் கொடுத்த விதமாய் திருப்பி கொடுக்கிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். அருமை சகோதரனே சகோதரியே, இந்த நாளிலே ஒன்றை நம்புங்கள், தேவன் உங்களை அழைத்திருப்பார் என்பதை நீங்கள் விசுவாசிப்பீர்களாக இருந்தால், தேவனுடைய கரங்களிலே நீங்கள் கொடுக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் என்பதை நீங்கள் நம்புகிறீர்களாக இருந்தால், தேவ பிள்ளைகளே, ஒன்றை நம்புங்கள், நமக்கு அடுத்தது என்ன தேவை என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். ஆனால் நீங்கள் முழுவதுமாக தேவ பிள்ளைகளே விசுவாசித்து நடக்கிறவர்களாய் அங்கே தேவனுடைய சமூகத்திலே உங்களுக்கு உங்களை ஒப்பு கொடுத்து எதை செய்தாலும் தேவனுடைய மகிமைக்கு நீங்கள் செய்கிற பொழுது அங்கே ஆசீர்வாதம் வரும். இப்பொழுது ஒரு கேள்வி வருகின்றது, ஆண்டவரே, நான் உம்முடைய வாழ்க்கையிலே உமக்காக நான் வாழும்படி என்னை அர்ப்பணித்திருக்கிறேன், என்னுடைய ஜீவியத்தை உமக்கென்று நான் ஒப்புக் கொடுக்கிறேன். இப்பொழுது விசுவாசிக்க நான் ஆயத்தம், விசுவாசித்து உமக்கு கீழ்ப்படிய நான் ஆயத்தம், எதை செய்தாலும் தேவ மகிமைக்கென்று செய்யவும் நான் ஆயத்தமாய். ஆனால் நான் வாழ்கின்ற உலக சூழ்நிலை, நான் வாழ்கின்ற உலகம், நான் வாழ்கின்ற வாழ்க்கை, நான் ஜீவிக்கின்ற இப்படிப்பட்ட அல்லது இன்றைய நிலைமை, இதன் நடுவிலே ஆண்டவரே விசுவாசிக்கவும் என்னால் முடியவில்லை. கர்த்தாவே, நான் எதை செய்தாலும் தேவ மகிமைக்கென்று செய்யும்படி என்னால் செய்ய முடியவில்லை. அப்படி என்றால் எப்படி நான் உம்முடையவனாக நான் வாழ முடியும் என்று நீங்கள் கேட்பீர்களாக இருந்தால், இன்றைய நாளில தேவ பிள்ளைகளே, அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை உங்களுக்கு நான் நினைப்பூட்ட விரும்புகிறேன். அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, ஆண்டவராகிய இயேசுவோடு வாழ்ந்த சீஷர்களுக்கு என் ஆண்டவர் கொடுத்த ஒரு கட்டளை, அங்கே தேவனுடைய பலனாலே அங்கே நீங்கள் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் நீங்கள் காத்திருக்க வேண்டும் என்று அங்கே சொல்லப்படுகிறதை அங்கே நாங்கள் பார்க்கலாம். அந்த வசனத்தை நாம் வாசிக்கலாம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்றார் என்று அங்கே வாசிக்கின்றோம். ஆம் தேவ பிள்ளைகளே, இங்கே பரிசுத்த ஆவியின் நிறைவோடு நாம் வாழும்படி நம்மை அர்ப்பணிக்கிறோம். விசுவாசம் இருக்கிறது, தேவனுக்காக அவருடைய மகிமைக்காய் வாழ வேண்டும் என்கிற வாஞ்சை இருக்கிறது, முயற்சி இருக்கிறது. இவைகளை நான் தனியாக நாம் செய்ய முடியாது. தனியாய் செய்வதற்கு நமக்கு அந்த அதிகாரம் கிடையாது, அல்லது அப்படிப்பட்ட பலன் நம்மிடத்தில் இல்லை. ஆகவே கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு சொல்லுகின்ற ஒரு காரியம், இந்த பரிசுத்த ஆவியின் பலத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். பேதுரு ஒரு முறை இயேசுவிடத்திலே சொல்லுகிறான், நான் மரித்தாலும் சாவிலும் நான் உம்மை பின்தொடருவேன், நான் ஒரு பொழுதும் உம்மை நான் பின்தொடராமல் நான் விடமாட்டேன் என்று சொன்ன பொழுது, அதே பேதுரு அங்கே குறிப்பிட்ட சில நாட்களுக்கு பின்பதாக இயேசுவினுடைய சிலுவை மரணத்தின் முன்பதாய் நடந்த ஒரு சம்பவத்திலே அவன் தளம்பி போய் தடுமாறி நிற்கிறதை அங்கே பார்க்கும். அவனால் ஒரு சில மனிதர்களுக்கு முன்னாலே கூட அவன் கிறிஸ்துவுக்கு சாட்சியாய் அவன் அவனால் இருக்க முடியவில்லை. காரணம் என்னவென்றால், அவன் மனுஷ பலத்திலே, தன்னுடைய மனுஷ எண்ணத்திலே, தனக்குள்ளே ஏற்பட்ட ஒரு உற்சாக எண்ணத்தினாலே, அந்த உள் சந்தோஷத்தினாலே அந்த இடத்திலே ஒரு தீர்மானத்தை அவன் எடுக்கிறான், நான் உம்மை விட்டு பின்வாங்க மாட்டேன். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேவ பிள்ளைகளே அவனை எச்சரிக்கிறார். அதாவது நீ என்னை மறுதலிப்பாய் என்று அவர் சொல்லுகிறார். அந்த எச்சரிப்பை கேட்டதன் பின்பதாகவும் அவனால் தேவ பிள்ளைகளை கவனம் உள்ளவனாய் இருக்க முடியவில்லை. காரணம், இந்த பரிசுத்த ஆவியின் பலன் நமக்குள் வருகின்ற பொழுது, இந்த பரிசுத்த ஆவியின் நிறைவு நமக்குள் வருகிற பொழுது வேதம் சொல்லுகிறது, நாங்கள் சாட்சிகளாய். அப்ப எப்படி சாட்சிகளாய் ஒருவர் இருக்க முடியும் என்றால், வாயினாலே இயேசுவை தெரியும், வசனத்தை தெரியும், அது தெரியும், இது தெரியும் என்று சொல்வதனால் நாம் சாட்சிகள் அல்ல. நாம் கிறிஸ்துவுக்காக அவருக்காய் பாட அனுபவிக்கவும் ஆயத்தமாயிருந்து தேவனுக்காக வைராக்கியமாய் வெற்றியோடு வாழ்கிற ஒரு வாழ்க்கை தான் சாட்சியின் வாழ்க்கை. பாருங்கள், இதே பயந்த பேதுரு அபிஷேகம் பெற்றதன் பின்பதாக, பரிசுத்த ஆவியினால் பலன் அடைந்ததன் பின்பதாக, அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரத்திலே தேவ பிள்ளைகளே அந்த மேல் வீட்டு அறையினுடைய அந்த நிறைவை அவன் பெற்றதன் பின்பதாக வேதம் சொல்லுகிறது, அவன் யாருக்கு முன்பதாய் அவன் பயந்தானோ அதை விட தேவ பிள்ளைகளே அத்தனை தேச மக்களுக்கு முன்பதாய், அத்தனை ரோமர்களுக்கு முன்பதாய், அதிகாரிகளுக்கு முன்பாய், யூதர்களுக்கு முன்பதாய் தேவ பிள்ளைகளே அவன் தைரியமாய் கிறிஸ்துவை பிரசங்கிக்க அவன் ஆயத்தமானான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி என்றால் தேவ பிள்ளைகளே, இந்த வேதத்தினுடைய அறிவுறுத்தல் என்ன சொல்லப்படுகிறது என்றால், தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் விசுவாசித்தும் தேவனுடைய மகிமைக்காய் என்றும் நாம் வாழ்ந்து எங்களுக்காக கிரியை செய்கிற தேவனுடைய கிரியையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நம் வாழ்க்கை ஓட்டத்திலே இந்த பரிசுத்த ஆவியின் நிறைவை பெற்று கிறிஸ்துவுக்காக வாழும்படி நம்மை அங்கே ஆயத்தப்படுத்த வேண்டும். ஆகவே அழைப்புக்கு செவி கொடுத்து பரிசுத்த ஆவியின் நிறைவோடு நாம் செயல்படுகிற பொழுது தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவானவர் கர்த்தராகிய தேவன் நமக்காக காரியங்களை செய்து அவருடைய பிள்ளைகளாய் நாம் வெற்றியாய் வாழ்வதற்கு தேவன் அங்கே உதவி செய்கிறார். ஆகவே நிறைவை பெற்றவர்களாய் நாம் மாறுவோம். பரிசுத்த ஆவியின் நிறைவை பெற்றவர்கள், அபிஷேகத்தை பெற்றவர்களாக. அங்கே புதிய ஏற்பாட்டிலே அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முழுவதுமாய் நீங்கள் படித்து பார்த்தால், யாரெல்லாம் தைரியமற்று காணப்பட்டார்களோ, யாரெல்லாம் மனுஷீகத்தினாலே மனுஷீக பலவீனங்களினாலே சோர்ந்து போயிருந்தார்களோ, அவர்களெல்லாம் இந்த அபிஷேகம் பெற்றதன் பின்பதாக தேவனுக்காக வைராக்கியமாய் வாழ்ந்ததை அங்கே பார்க்கிறோம். அந்த நிறைவை பெற்றவுடனே அவர்களுடைய சிந்தனைகள் மாறுகிறதை பார்க்கிறோம். தேவனுக்காக வாழ்கிற வாழ்க்கை, தேவன் மீது நம்பிக்கை வைக்கிற ஒரு வாழ்க்கை, தேவன் மீது தேவ பிள்ளைகளை முழுவதுமாய் சார்ந்திருக்கிற ஒரு வாழ்க்கையை அவர்கள் அங்கே வாழ்கிறதை அங்கே பார்க்கிறோம். இதே பேதுருவை குறித்து நாம் படிக்கிற பொழுது, தேவாலயத்தின் வாசலிலே உட்கார்ந்தது சப்பானியை அவன் உற்று பார்த்து அவனுடைய வாழ்வை அவன் கவனித்த பொழுது, அந்த சப்பானி இடத்திலே பேதுரு சொன்ன ஒரு வார்த்தை, பொன்னும் வெள்ளியும் என்னிடத்தில் இல்லை, ஆனால் என்னிடத்தில் இருக்கிற ஒரு காரியம், என்னிடத்தில் இருக்கிற ஒருவர் அல்ல இருக்கிற ஒரு நாமம், அந்த இயேசு என்கிற நாமம் உனக்கு விடுதலை தரும் என்பதை அவன் அங்கே தைரியமாய் சொல்லுகிறதை பார்க்கிறோம். பாருங்கள், இப்படிப்பட்ட கிறிஸ்துவுக்காக வாழ்கிற, கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற ஒரு வாழ்வை அவன் வாழக்கூடியதாயிருந்தது. பிள்ளைகளே, இன்றைக்கு ஒருவேளை உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நான் கிறிஸ்துவுக்காய் வாழ வேண்டும், கிறிஸ்துவனுடையவனாய் வாழ வேண்டும், நான் விசுவாசித்து வாழ வேண்டும், தேவ மகிமைக்கு ஏதுவான காரியங்களை நான் செய்ய வேண்டுமே அப்படின்னால் என்னுடைய வாழ்க்கையிலே இருக்கிற பலவீனங்கள், சோர்வுகள், எனக்குள்ள உற்சாகம் இருக்கிறது, விருப்பம் இருக்கிறது, வாஞ்சை இருக்கிறது, கிறிஸ்துவுக்காக செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் எனக்குள்ளே முழுவதுமாய் இருக்கிற, ஆனால் முடியவில்லையே என்று நீங்கள் கலங்குவீர்களாக இருந்தால், அருமை சகோதரனே சகோதரி, இன்றைக்கு அந்த பரிசுத்த ஆவியின் நிறைவை பெற்றவர்களாய் நம்மை அங்கே நாம் பெற்றுக்கொள்ள நம்மை நாம் அர்ப்பணிப்போமாக இருந்தால் இந்த நாளில கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய அவர் போதுமானவராயிருக்கிறார். ஆகவே இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, ஒரு ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுகிற ஒரு வாழ்க்கையை தேவன் உங்களுக்கு கொடுக்கிறார். அந்த மாற்றத்தை உண்டு பண்ணப்பட்ட அந்த ரட்சிப்பின் வாழ்க்கையை பெற்றுக்கொண்ட நாம் தேவ பிள்ளைகளே, ஏதோ ஒரு அற்புதத்துக்காக, ஏதோ ஒரு சாதாரண தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு தேவனாக நம் தேவனை நாம் பாராமல் அவருக்காக வாழுகின்ற ஒரு தேவ ஜனமாக தேவ பிள்ளைகளை நம்மை மாற்றும்படி அவருக்கென்று நம்மை ஒப்பு கொடுப்போமாக இருந்தால் வேதம் சொல்கிறது, கர்த்தர் எங்களுக்காக காரியங்களை நடத்தி வருகிற ஒரு தேவனாயிருக்கிறார். தேவன் காரியங்களை அவர் செய்வார். அவருடைய விடுதலையை நீங்கள் பார்ப்பீர்கள். இதே பேதுருவின் சம்பவங்களை நீங்கள் படித்து பார்த்த தேவ பிள்ளைகளே, கர்த்தர் சிறையிலிருந்து விடுதலையாக்குகிறதை நாம் பார்க்கிறோம். அவனுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய ஆச்சரியமான காரியங்கள் நடைபெறுகிறதை நாம் பார்க்கிறோம். அங்கே பேதுரு கர்த்தருக்காய் வாழும்படி தன்னை அவன் அர்ப்பணித்த பொழுது தேவனுடைய செயல், தேவனுடைய கிரியை, தேவனுடைய பாதுகாப்பின் வழிநடத்துதல், அவன் எதிர்பாராத வேளைகளிலே ஆச்சரியமாய் கர்த்தருடைய செயல்பாடுகள் அங்கே இடம்பெற்று கர்த்தர் அவனை சூழ்நிலைகளிலிருந்து தேவன் விடுவிக்கிறார். அவனை முழு முழுவதுமாய் தேவ பிள்ளைகளே கிறிஸ்துவின் சாட்சியாக அவன் தன்னுடைய தேவ பணியை நிறைவேற்றும் வரைக்கும் கர்த்தர் அவனுக்காக காரியங்களை செய்கிற ஒரு தேவனாயிருந்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் இதை செய்வார். அவருடைய அதிசயங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். இன்றைக்கு முழுவதுமாய் தேவ ஆண்டவரே இப்படிப்பட்ட ஒரு வல்லமையான பரிசுத்த ஆவினால் நிரப்பப்படும்படியாக இன்று எங்களை அர்ப்பணிக்கிறோம் என்று சொல்லி அவரிடத்திலே உங்களை முழுவதுமாய் ஒப்புக் கொடுங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் இந்த நாளிலே உங்களோடு இருந்து உங்களை நடத்தும்படி தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இப்பொழுதுமாய் கர்த்தாவே, வாஞ்சையும் விருப்பமும் உள்ளவர்களாய் உம்முடைய பிள்ளைகள் இருக்கிற பொழுது ஆண்டவரே, தோன்றுகிற தடைகள், தோன்றுகிற எதிர்ப்புகள் நடுவிலே ஆண்டவரே உமக்காக வாழ முடியாதபடி ஆண்டவரை நிர்பந்தித்து கர்த்தாவே நிற்கதியாய் நிற்கிற பொழுது ஆவியானவரை இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை நீர் நடத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு தெய்வீக அபிஷேகத்தினை கட்டளையிடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். பலன் அடைய நீங்க கிருபை செய்யுங்க ராஜா. ஆண்டவரே, பலன் அடைந்து பூரணம் உள்ளவர்களாய் ஆண்டவரே உமக்காக வெற்றியாய் வாழும்படி கர்த்தர் அவர்களை நடத்தும்படியாய் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். அவருடைய குடும்பங்களை பரிசுத்த ஆவினால் நிரப்புவீராக. அவர்கள் இருக்கிற இடங்களை பரிசுத்த ஆவினால் நிரப்புவீராக. உம்முடைய அபிஷேகம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஆண்டவரை கொடுக்கப்படுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆம் சகோதரனே சகோதரியே, மீண்டும் ஒரு தேவ வார்த்தையோடு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடை பெறுகின்றோம்.